இப்போ எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம வீட்டில் வந்துப்பா ஹோம் டூர் தான் போட போகிறேன். வாங்க, எங்கள் வீடு எப்படி இருக்குன்னு நீங்களும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள. இப்போப்பா நாங்கள் ஏற்கனவே வண்டி வச்சுருந்தோம். அந்த வண்டியை வந்து மாற்றிட்டு சம்மந்தரம்மா வந்து வேறு வண்டி புது வண்டி வாங்கி கொடுத்துருக்காங்கப்பா. அதை வந்து நாங்கள் மூடி வச்சுருக்கோம். மொதல் வச்சுருந்த வண்டிப்பா ஃபென்ட்ரு, அந்த வண்டி வச்சுருந்தோம். இப்போ வந்து பல்சர் எடுத்து கொடுத்துருக்காங்கப்பா. அதை மாற்றிட்டு இதை எடுத்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒன்று
இருங்க இருங்க.
ஒன்று நாற்பதுப்பா. நாங்கள் பழைய வண்டியை கொடுத்துட்டு இந்த வண்டியை நாங்கள் வாங்கிட்டோம். இப்போ இதோட இதோட தான்ப்பா நம்ம காம்பவுண்டு. இது வந்து வீட்டுக்காரவங்க வீடு, ஹவுஸ் வீடு. இது வந்துப்பா மாடி படிக்கு போடுற படிப்பா. நாங்கள் அந்த துணியெல்லாம் காய போடுவோம். சாயங்கால நேரத்தில் எல்லாம் உட்காந்து உட்காந்துருப்போம்ப்பா. அது மாதிரி இதான்ப்பா எங்கள் வாஷிங் மிஷினு. எங்கள் வாஷிங் மிஷின் இங்கே வச்சுருக்கோம். இதுதான்ப்பா எங்களுக்கு பாத்ரூம் கக்கூஸ் இருந்தது. வாங்கப்பா எங்கள் வீட்டுக்குள்ளே வந்து நீங்களும் வந்து என்னோட சேர்ந்து வீடியோ பாருங்கள். வாங்க வீட்டுக்குள்ளே. இப்போப்பா நம்ம ஏற்கனவே ஹோம் டூர் போட்டிருக்கோம். ஹோம் டூர் போடையில் சோபாலாம் இல்லைப்பா. இப்போ வந்து மருமகளோட சம்மந்தி, மருமகளோட அம்மா வந்து சம்மந்தி வந்து சோபா மகளுக்காக வாங்கி கொடுத்துருக்காங்கப்பா. போட்டு அது மெத்த உரிப்புலாம் வாங்கியிருக்கோம்ப்பா. எவ்வளோ நீட்டாக இருக்கும் பார்த்தீங்களா? இது வந்துப்பா நம்ம டீ ஸ்நாக்ஸ் சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, டீ டேபிள். இது உட்காந்து டீ சாப்பிட்றதுப்பா. அந்த மாதிரி மகளுக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. இது வந்து அவங்க வாங்கி கொடுத்தது தான், மகளுக்காக வாங்கி கொடுத்துருக்காங்க. இப்போப்பா அந்த டிவியுமே இப்போ சோபாலாம் பார்த்தீங்களாப்பா. இதான்ப்பா என் ஹாலோட ஹாலோட இது. இதில் பாதி பொருளை இப்போ எடுத்து வச்சுருக்கோம். மிச்சம் வந்து பாதி வந்து வேற இதில் போட்டிருக்கோம். இது வந்துப்பா என் வீட்டுக்கார துணி, என் துணி வச்சுருக்கோம்ப்பா. இது பூரா இதான்ப்பா என் ஹாலு. இப்போ அடுப்படிக்கு வாங்கப்பா. ஆ எங்கள் அடுப்படி வந்து சின்னதாக தான்ப்பா இருக்கும். அங்கே இந்த எங்கள் அடுப்படி சின்னதாக தான் இருக்கும். இப்போ என்னென்ன வச்சுருக்கோன்னு பாருங்கப்பா. இந்த அடுப்பில்லப்பா பயிர் வகை பூரா எல்லாம் வச்சுருக்கோம்ப்பா. பயிர் வகை பூரா வச்சுருக்கோம். இது வந்துப்பா ஸ்டாண்டுப்பா. எங்கள் அடுப்பு வந்து சிறுசாக இருக்கிறனால இது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கினோம். தட்டு கிண்ணம் கிண்ணம் வச்சுக்கிட்டோம். டீ இது இந்த மாதிரி கிண்ணம் கிளாஸு செம்பு கிம்பு எல்லாம் வச்சுக்கிட்டோம். கரண்டிலாம் இங்கிட்டு வச்சுக்கிட்டோம்ப்பா. இங்கிட்டு வந்து நம்ம காய் சீக்கிறது, காய் நறுக்கிறது, நம்ம வந்து காய் நிறுக்கிறது அந்த மாதிரி வச்சுக்கிட்டோம்ப்பா. எல்லாமே இந்த அளவுக்கு நீட்டாக வச்சுக்கோங்க. அது மாதிரி அடுப்பில் வந்து இந்த குக்கரு, சாப்பாடு ஆக்குறது, வடைச்சட்டி இந்த மாதிரி நிறைய வச்சுக்கிட்டோம்ப்பா. இது பூரா எங்கள் வீட்டில் எண்ணெய்ப்பா, கல்லெண்ணெய், நல்லெண்ணெய். எங்கள் வீட்டில் மூணு அடுப்புப்பா. ஒரு அடுப்பில் சோறு, ஒரு அடுப்பில் குழம்பு, ஒரு அடுப்பில் வெஞ்சனம் வச்சுக்கிறோம்ப்பா. இந்த அளவுக்கு இது வந்து தண்ணி குடிக்கிறதுக்காக ஜக்கு வாங்கியிருக்கோம்ப்பா புதுசாக நாங்கள்.
இந்த ஜக்கும் எங்கேயும் போனோம் தான் நாங்கள் வச்சுக்கிறோம்ப்பா, அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். இது பூரா எண்ணெய் பாட்டில் பூராப்பா. இது பூராப்பா கடுகு, ஜீரகம், வெந்தயம் வெந்தயம் எல்லாமே இருக்கும்ப்பா. உங்களுக்கு வந்து இது வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், நட்சத்திர பூ, இது தனி மிளகா பொடி, தனி மிளகா பொடி, உங்களுக்கு தனியாத்தூள், மஞ்சத்தூள், இப்படி இந்த மாதிரி இருக்கும்ப்பா. இது பூரா சிக்கன் பொடி, சாம்பார் சக்தி மசாலா பொடி, தனியா தனியா, பெருஞ்சீரகம், இப்படி நிறையா இது இதில் சிக்கன் பொடி எல்லாமே. இப்போப்பா பயிர் வகை பூரா மே இப்போ வந்து நம்ம கடுகு, ஜீரகம் அந்த மாதிரி இதெல்லாம் வச்சுக்கிட்டோம்ப்பா. கடுகு, ஜீரகம், மசாலா இதெல்லாம் வச்சுக்கிட்டோம். இது வந்து டீ தூள், இது வந்து சீனி, இது வந்து நாட்டு சக்கரை, இது வந்து ஜீரக பொடி போடுறதுக்குப்பா, இது வந்து மிளகு பொடி போடுறதுக்குப்பா. இதில் வந்து பெருங்காயத்தூள் இருக்குல்லப்பா, அதை கொட்டி வச்சுருக்கோம். இது பூரா மிச்ச இதெல்லாம் வச்சுருக்கோம்ப்பா. இது வந்து தூள் உப்பு, இது வந்து கல் உப்பு, இது பூரா எண்ணெய் ஐட்டம், சிக்கன் பொடி இந்த மாதிரி வச்சுக்கிட்டோம்ப்பா. இது வந்து ஸ்பூனு, காய் வெட்டுறது, தோசை கரண்டி எல்லாமே இருக்குப்பா. இது வந்து இந்த கேக்குக்கு இதுன்றோம்ல அது. இது வந்து கே அளவு கரண்டிக்காக எல்லாமே இன்னும் ஒரு ஏழு எட்டு கரண்டி வாங்கினோம்ப்பா, அதுக்காக உள்ளதுப்பா. இதான்ப்பா எங்கள் அடுப்படி. இவ்வளோதான் பார்த்துக்கோங்க, எந்த அளவுக்கு நீட்டாக இருக்குன்னு பார்த்துக்கோங்கப்பா. நீங்களும் இதே மாதிரியே வச்சுக்கோங்கப்பா. இப்படியேப்பா இந்த எங்கிட்ட ஏற்கனவே டிவி இருந்துச்சுப்பா, அது வந்து ரிப்பேராக போச்சு. அதனால் வந்து மருமகளோட அம்மா சம்மந்தி வந்து இந்த டிவி வாங்கி கொடுத்துருக்காங்க மகளுக்காக. ஹோம் தேட்டரும் மகளுக்காக ஹோம் தேட்டர் வாங்கி கொடுத்துருக்காங்கப்பா. இந்த இதெல்லாம் வந்து நாங்கள் வாழைப்பழம் வச்சுக்கிட்டோம்ப்பா. இது வந்துப்பா என் மகளுக்காக நாங்கள் வாங்கினோம். நாங்கள் அது வந்து தைக்காமல் கட்டி கொடுத்துட்டோமா, அது வந்து இப்போ இருக்குப்பா. இன்னும் யாருமே தைக்கல, மருமகளும் தைக்க தெரியும், ஆனால் அது இன்னும் தைக்கலப்பா, அப்படியே இருக்குப்பா. இது வந்து டிவிப்பா, நாற்பத்தி மூணு இன்ச்சு அவங்க வாங்கி கொடுத்துருக்காங்க மகளுக்காக ஹோம் தேட்டர் டிவி. இது வந்துப்பா மீனுப்பா, எங்கள் வீட்டு குட்டீஸுங்க எவ்வளோ அழகாக இருக்காங்க பார்த்தீங்களா, எல்லாம் நல்லா விளாட்றாங்க பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இது வந்துப்பா நான் ஏற்கனவே மிக்சி வச்சுருந்தேன்ப்பா, அது வந்து கொஞ்சம் வேலை ஆகிட்டனால இப்போ வந்து சமந்தாரம் வந்து வேறு மிக்சி வாங்கி கொடுத்துருக்காங்கப்பா. இது வந்து ஜூஸ் அரைக்கிறதுப்பா. இது வந்து கொஞ்சம் பெருசு. இது வந்து இதுக்கு அடுத்ததுப்பா. இது வந்து இதுக்கு அடுத்ததுக்கு தூள் இது பண்ணுறது, மிளகு சீரகம், ஜீரக தூள் அந்த மாதிரி தூளுப்பா. இது அதோட சேர்ந்ததுப்பா. எங்கள் இது ரிப்பேர் ஆனாலும் அவங்களே வச்சுக்கிட்டாங்க அந்த இதை, அதனால் எங்களுக்கு புதுசு வாங்கி கொடுத்துருக்காங்கப்பா. பார்த்தீங்களாப்பா, இங்கே பாருங்கப்பா. இது வந்து நாகூரில் வாங்கினது, இது ஆத்தாங்கரையில் வாங்கினதுப்பா. இது வந்து ஏர்வாடியில் வாங்கினது. இது வந்துப்பா நம்ம சாம்பிராணி வைக்கிறதுக்காக வச்சுருக்கோம். அது சகனாவுக்கு சீர் கொடுத்த விளக்குப்பா. எங்கள் வீட்டில் கிடையாது பார்த்தீங்களா, அவ்வளோ அழகாக இருக்குன்னு மக்கா மதினாவோட. இது பூரா யூடியூப்புக்காக வாங்கினதுப்பா, கண்ணாடி பொருள், அதை வச்சுருக்கோம் எவ்வளோ. இது வந்துப்பா இது நம்ம யூடியூப்புக்காக நம்ம இது செய்வோம் பார்த்தீங்களா, இப்போ எங்கள் இது இந்த அளவுக்கு இருக்குப்பா. இந்த அளவுக்கு எங்கள் இது இந்த அளவுக்கு நல்லா நீட்டாக வச்சுருக்கேன். இது ஏற்கனவே ஹோம் டூரில் வந்து நீங்கள் என்னோடய ஃப்ரிட்ஜு பார்த்துருப்பீங்களப்பா. அந்த ஃப்ரிட்ஜை வந்து என் சம்மந்தி எடுத்துக்கிட்டாங்க. என் மகளுக்கு வந்து நான் டபுள் டோர் வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னாங்கப்பா. சரி எங்கள் ஃப்ரிட்ஜை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து மகளுக்கு வந்து டபுள் டோர் வாங்கி கொடுத்துருக்காங்கப்பா. பார்த்தீங்களா எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு. இது வந்துப்பா ஃபீஸர்ப்பா. ஃப்ரிட்ஜாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், பீஸராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதை வந்து அவங்க மா போன வாரம் திங்கக்கிழமை தான் வந்துச்சு. அதை வந்து மாட்டிட்டு போயிருக்காங்கப்பா. இதை வந்து ஏலக்காய்லாம் போட்டு வச்சுருக்கோம். இது வந்து இந்த சன்னா மசாலாவுக்கு மசாலா அதை எடுத்து வச்சுருக்கோம்ப்பா. இது வந்து சர்பத்து பாட்டிலுப்பா. இது பூரா நம்ம அந்த இதுக்கு சீஸு இந்த மாதிரி இதெல்லாம் ஐஸ்கிரீம் பண்ணுறது இந்த மாதிரி. இது வந்துப்பா இது வெண்ணிலா இது இந்த மாதிரி கேக்கு இது தயார் பண்ணுறதுக்காக வாங்கி வச்சுருக்கோம். இதில்ப்பா அந்த முட்டை இதெல்லாம் இந்த மாதிரி வச்சுக்கிட்டோம். இஞ்சி பூண்டு இது எலுமிச்சம்பழம் காய் காலிஃப்ளவரு பூ இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டோம்ப்பா. இது ஊறுகாய் டப்பா இந்த மாதிரி வச்சுக்கிட்டோம். இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டு இருக்குல்லப்பா அதை அரைச்சி வச்சுக்கிட்டோம். இது வந்துப்பா சில்லி சாஸ் இருக்குது பார்த்தீங்களா, டொமேட்டோ சாஸு. இதுப்பா காய் வைக்கிறதுக்காகவே தனியாக இதெல்லாம் வாங்கி பாக்ஸ் மாதிரி. ஏன்னா அவங்களுக்கு தண்ணி பட்டு கெடாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி பாக்ஸாக வாங்கியிருக்கோம். இதெல்லாம் இது அதுக்காக தான்ப்பா. இதில் வந்து வெண்டைக்காய் வச்சு அடைச்சி வச்சுருக்கோம். உங்களுக்கு தண்ணி வந்து இதில் படாமல் கெடாமல் இருக்கும். அதுக்காக இதெல்லாம் வாங்கியிருக்கோம்ப்பா. கொத்தமல்லி இருக்குப்பா. இதில் வந்து கருவேப்பிலை இருக்குது. இது வந்துப்பா பச்சை மிளகாப்பா வச்சுருக்காங்கப்பா. ஏன்னா தண்ணி பட்டு நம்மளுக்கு கெடாமல் இருக்கும்ல, அதுக்காக வச்சுருக்காங்கப்பா. இதில் பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்காங்கப்பா. அதுவும் போப்பா ரொம்ப நேரம் அந்த ஃப்ரிட்ஜு திறந்து வச்சா ஒரு மாதிரி சவுண்டு கேட்கும்பா, கீ கீன்னு. ஏற்கனவே அவங்க சொல்லியிருக்காங்க சார், ரொம்ப நேரம் திறந்து வச்சா அந்த மாதிரி சவுண்டு கேட்குன்னு. அது மாதிரிப்பா இது வந்து பழக்குடைக்காக வாங்கினோம். ஆனால் இப்போ வந்து காய் போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருக்கோம். பழம் வாங்கணுன்னா ஃப்ரிட்ஜு மேலே வச்சுக்கிடுவோம் நாங்கள். இப்போ மாவெல்லாம் இதில் இருக்குப்பா. மாவு ரெண்டு வாளியில் இருக்குது. பசும்பால் வாங்கி வச்சுருக்கோம்ப்பா. இதுவும் காய் போட்டு வைக்கிறது தான் இந்த டப்பாவும். இதில் வந்து தக்காளி பாவக்காய் சவு சவு இந்த மாதிரி எடுத்து போட்டுக்கிட்டோம்ப்பா. எல்லாமே இந்த அளவுக்கு எல்லாமே நீட்டாக வச்சுக்கணும்ப்பா. நம்ம மல்லி கருவேப்பிலை இந்த மாதிரி வச்சுட்டோம்னா நம்மளுக்கு கெடாது. பச்சை மிளகாய் நம்மளுக்கு கெடாது. எலுமிச்சம்பழம் கூட இதில் வச்சுக்கிட்டோம்ப்பா. இந்த பச்சை பட்டாணி அதையும் எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ மூடிட்டோம்லப்பா, இப்போ சவுண்டே கேட்காதுப்பா. இந்த அளவுக்கு நீட்டாக இருக்கா? வாங்கப்பா. ஏன் வாங்கப்பா என் மகன் மருமகளோட ரூம்பை பார்ப்போம். இது ஏன்ப்பா என் மகனுக்கும் மருமகளுக்குள்ள கட்டில். இங்கே தான் அவங்க தூங்குவாங்க. இது வந்துப்பா அவங்களுக்காக ஏர் கூலர் வாங்கினது. இது அவங்க கட்டில் தான்ப்பா, இங்கே தான் படுத்துக்குவாங்க. இது வந்து என் மருமகளோட வந்து பீரல்ப்பா. இதில் தான் ட்ரெஸ்லாம் எல்லாமே வைப்பாங்க.
இது வந்துப்பா இப்படி வாங்கியிருக்காங்கப்பா. இதில் உட்காந்து தலை சீவுறதுக்காக. இது வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள். இதில் உட்காந்து சீவுற, ஏன்னா நின்றுக்கிட்டு நம்ம சீவக்கூடாதுல்ல நம்மளுக்கு. அதனால இது பூரா அவங்களோட இதுப்பா. அவங்க வளையல், வாட்சி, என் மகனோட வாட்சி, என் மகளோட என் மருமகளோட கண்ணாடி, என் மகன் ஃபோட்டோலாம் இருக்குப்பா. இது வந்து எண்ணெய் பவுடப்பா, இந்த மாதிரி செண்டு கிண்டு இந்த மாதிரி இருக்குது, தைலம் எல்லாமே இருக்குப்பா. இது அவங்க மூஞ்சிக்கு போடுறது பேஸ்ட்டுப்பா. ஆனால் என்னென்னு எனக்கு தெரியாது, அதை பூரா அவங்க கூட காமிக்கிறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு நீட்டாக வச்சுருக்காங்க பாருங்கள். காது குடையிறது எல்லாமே வச்சுருக்காங்க. இதில்ப்பா நம்ம சீப்பு, பேண்ட்டு, கேர்ப்புன்னு இந்த மாதிரி இது வச்சுக்கிறதுப்பா. இதுலேயுமே எல்லாம் வாங்கி வச்சுருக்காங்க. இதுவுமே இப்போ நம்ம அயன் பாக்ஸு இந்த மாதிரி இது வளையல், சோப்பு இந்த மாதிரி இங்கே பாருங்கப்பா. பாக்ஸ் பாக்ஸாக எல்லாமே வளையல் தான்ப்பா. எல்லாமே பாக்ஸ் பாக்ஸாக வச்சுருப்பாங்க. சோப்பு உப்பு எல்லாமே மயனுக்குள்ளே சோப்பு பேஸ்ட்டு எல்லாமே இதுக்குள்ளே தான்ப்பா வச்சுருக்காங்க. இதான்ப்பா என் மயனோட ரூம்பு. இது வந்து என் மயனோட கல்யாண போட்டாப்பா. என் மயன் என் மயனுக்கு என் மருமகளுக்கும் கல்யாண நாள் நாள் கிஃப்ட்டு அழைச்சிருக்காங்கப்பா அவங்க. பாருங்கள், இது வந்து என் மயனோட ஏற்குழல்ப்பா. இவங்க இங்கே தான் தூங்குவாங்க. இதான்ப்பா இது பூரா என் மருமக என் மயன் ட்ரெஸ்ஸு, உடுமாத்த ட்ரெஸ்ஸுப்பா. அந்த அளவுக்கு இதை வச்சுருக்கோம் பாருங்கள். எந்த அளவுக்கு நீட்டாக இருக்கு பாருங்கள். இது மேலே டிவி வாங்கினது இந்த மாதிரி இதெல்லாம் போட்டுக்கிட்டோம்ப்பா. இது வந்து அழுக்கு கூடப்பா. துணி துணி வந்து நம்ம கழட்டி உள்ளே போடுறதுக்காக. இது வந்துப்பா எல்லா இப்போ வீட்டு சாமான் வாங்கினோடனே இதுக்குள்ளே போட்டு வச்சுக்குவோம். போட்டு அடுக்கி வச்சுக்குவோம். அப்போ தான் நம்மளுக்கு என்னென்ன இருக்குன்னு தெரியும்ல. அதுக்காக டி மார்க்கெட்டில் வாங்கி இதை வந்து வச்சுருக்கேன்ப்பா. எல்லா பொருளையும் நாங்கள் இதுக்குள்ளே தான் வச்சுருக்கோம். இந்த இது அழகாக கட்டிலுக்காக சோபாக்காக வாங்கினாங்கப்பா. அதை ஒன்று மட்டும் இப்படி கட்டிலுக்கிட்ட அப்படி அழகாக வச்சுக்கிருவாங்கப்பா. ஒரு நேரம் வந்து இப்படியும் வச்சுக்கிருவாங்க, அழகாக இருக்கிறதுக்காக எப்படியும் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கிருவாங்கப்பா. இந்த அளவுக்கு வீடு நீட்டாக இருக்காப்பா. நீங்களும் இதே மாதிரி வச்சுக்கோங்கப்பா. வாங்க எங்கள் வீட்டுக்காரோட ரூம் போய் பார்ப்போம். இதுதான்ப்பா எங்கள் வீட்டுக்காரோட ரூம்பு. அவங்க ஒரு ஆள் தான் படுப்பாங்க. எங்கள் வீட்டுக்காரர் ரூம்புப்பா, அவங்க ஒரு ஆள் தான் படுப்பாங்க இங்கே. இது வந்து பாத்ரூம் கொக்குஸ்ப்பா, அவங்க போய்க்குவாங்க. இது எங்களோட பீரோப்பா. என் வீட்டுக்கார துணி என் துணி இருக்கும். இது தலாவணி போர்வை எல்லாம் வச்சுக்கிடுவோம். மித்ததெல்லாம் நாங்கள் வந்து இதுக்குள்ளே வச்சுக்கிட்டோம்ப்பா, பீரோக்குள்ளே. சவுண்டு கேட்குது. இப்போப்பா எங்கள் ஹோம் டூர் முடிஞ்சிருச்சுப்பா. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் பார்ப்போம். பாய். நீங்களும் இதே மாதிரியே வீட்டை வச்சுக்கோங்க நீட்டாக.